ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் 369 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். 369 ஏஞ்சல் நம்பர் வந்து இது ஒரு டெஸ்லா நம்பர்னு கூட சொல்லுவோம். மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுக்கு, லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிசஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டான நம்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த நம்பர் எங்கேயாவது பார்க்குறீங்க, அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன உங்களோட லைஃப்பில் நல்ல விஷயம் நடந்திருக்கோ அது வந்து பல மடங்கு உங்களுக்கு இன்னும் கிடைக்க போகுது அப்படின்றது தான் மீனிங். அதே மாதிரி நீங்கள் இந்த நம்பர் பார்க்குறப்போ உங்களோட மனசில் நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கும்ல, அதை நினச்சி நீங்கள் மனசில் வேண்டிக்கோங்க, அதை நினச்சி thank you சொல்லிக்கோங்க. நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு குட்டி thanks வந்து பல மடங்கு உங்களுக்கு அந்த நல்ல விஷயத்தை இன்னும் பெருக்கி கொடுக்கும். ஸோ இதுதான் 369 ஏஞ்சல் நம்பரோட மீனிங். இதை நான் சொன்னதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு 369 கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போது நம்ம இந்த வாரத்துக்கு உண்டான டாரோ ரீடிங் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய சனிக்கிழமை full moon day healing session இருக்குது. அதாவது டிசம்பர் 14 கேலண்டரில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15ன்னு இருக்கும். பட் டிசம்பர் 15 சாயங்காலம் 3 மணிக்கே முடிஞ்சிடும் பௌர்ணமி. ஸோ டிசம்பர் 14ஆம் தேதி தான் நைட்டு நம்ம பௌர்ணமி செஷன் பண்ணுவோம். ஸோ இந்த மாதத்தோட ஹீலிங் செஷன்லாம் வந்து complete 7 chakra healing, aura cleansing, chakra cleansing. என்ன காரணம்னா இது கம்ப்ளீஷன் ஆகுது இல்லை, இந்த ஹோல் மந்தோட கம்ப்ளீஷன் இந்த இயரோட லாஸ்ட்டில் இருக்கும். ஸோ அந்த கம்ப்ளீட் ஹீலிங் கொடுத்து நெக்ஸ்ட் இயருக்கு ஃப்ரெஷ்ஷாக நெக்ஸ்ட் ஸ்டார்ட் அப்க்கு போவோம். அதுக்கு மேலே வந்து பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் இருக்குது, வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன் இருக்குது. அதுக்கு மேலே ஸ்பெஷலாக இந்த மந்த் வந்து நாட் ஹீலிங்கும் சேர்த்தி பண்ண போகிறோம். ஸோ not உங்களுக்கு நான் ஏற்கனவே not healing பற்றி சொல்லியிருந்திருக்கேன். ஸோ not மேஜிக்கும் இந்த செஷனில் பண்ண போகிறோம். இந்த செஷன் அட்டன் பண்ணுறவங்க சிகப்பு கலரில் ஒரு த்ரெட்டு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கோயிலில் எல்லாம் கயிறு நம்ம கையில் கட்டுவோம்ல, ஸோ அதில் சிகப்பு கலர் வச்சுக்கோங்க. இந்த செஷன் வரத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அங்கே வாங்க, நம்ம அங்கே மீட் பண்ணுவோம். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் கைடன்ஸாக இருக்கும். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 1 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 369 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்க வந்து இந்த வாரம் வந்து நிறைய வேலை இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப ஹெக்டிக்காக இருக்க மாதிரி இருக்கும், ஒவ்வொரு நாளும் ரொம்ப பிஸியாக இருக்க மாதிரி இருக்கும், நிறையா பொறுப்புகள் வந்து உங்ககிட்ட இருக்க மாதிரி இருக்கும். அந்த பொறுப்புகள் எல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னாக கிளியர் பண்ணுறதுக்கு உண்டான டைம் பீரியடாக இருக்கும். வெளியூரில் இருக்கவங்க அவங்க வீட்டுக்கு தூரத்தில் வீடு இருக்குது, இல்லை வேறு ஊரில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கான சான்சஸ் இருக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸை மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ அந்த வேலைகளில் வந்து நீங்கள் ரொம்ப ப்ரியாரிட்டைஸ் எதை பண்ணுறதுன்ற தெரியாமல் ஒரு குழப்பங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் ப்ராப்பராக நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு இன்றைக்கி இதுதான் நம்ம வேலை அப்படின்றத ப்ராப்பராக ரொட்டீன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் எல்லா வேலையும் ரொம்ப தெளிவாக வந்து ஒவ்வொன்றையும் எதுவும் தடங்கள் இல்லாமல் முடிக்கிறதுக்கு உண்டான எனர்ஜி ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப ஹைப்பரான ஒரு சுச்சுவேஷனில் இருப்பீங்க, பயங்கர ஆக்டிவாக உங்களால் இருக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு பண ரீதியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் யாரையாவது போய் மீட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு புது மீட்டிங் போடுற மாதிரி இருக்கும், அதெல்லாம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அதே மாதிரி உங்களோட மைண்டெல்லாம் வந்து பேலன்ஸ்டாக இருக்குது. வேலை தான் ரொம்ப ஜாஸ்தியே தவிர மென்டலி வந்து உங்களால் பேலன்ஸ்டாக இருக்க முடியும். அதனால நிறைய விஷயங்களை நீங்கள் இந்த வாரம் கற்றுக்குவீங்க. எல்லாமே வந்து ரொம்ப கான்ஷியஸாக புரிஞ்சுக்குவீங்க. இப்போ ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அந்த தப்பை வந்து அக்செப்ட் பண்ணி புரிஞ்சுட்டு இதை எப்படி ரெக்டிஃபை பண்ணுறதுன்ற ஒரு கிளாரிட்டி இந்த வாரம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். வேலை செஞ்சிட்ருக்க இடத்துல எல்லாம் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் எனர்ஜிஸ் இருக்குது. உங்களை மேலே ப்ளேம் பண்ணுறது, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு திருஷ்டி மாதிரி. அதனால வந்து நீங்கள் சுற்றி போட்டுக்கோங்க, திருஷ்டி உங்களுக்கு ரிமூவ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அந்த திருஷ்டி ரிமூவ் ஆச்சுனாலே போதும். அதே மாதிரி உங்களுக்கு ஆரா கிளென்சிங் தெரியும் அப்படின்னா ரேக்கியில் ஆரா கிளென்சிங் பண்ணிக்கோங்க, திருஷ்டி ரிமூவ் பண்ணிக்கோங்க, இல்லை சுற்றி போடுங்க வீட்டில் நார்மலாக. இதெல்லாம் பண்ணுறப்பவே ஓரளவுக்கு அதுலேருந்து நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்குவீங்க. அதே மாதிரி சில உங்களை வந்து மென்டல் டார்ச்சர் கொடுக்குற மாதிரி மட்டும் சில ஈவெண்ட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல நடக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் அடி பணியவே வேண்டாம். நீங்கள் வந்து கொஞ்சம் டிவைன் எனர்ஜிஸ் கூட கனெக்ட் ஆகிக்கோங்க. ஒரு கோயிலுக்கு போகிறது, ரொம்ப ஒரு ஹெக்டிக்கான டேவாக இருந்ததுன்னா ஒரு நைட் ஒரு வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு போயிடலாம், ஒரு சாமி கும்பிட்டு போய் படுத்துக்கலாம், தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாமி பாதத்தை டச் பண்ணிட்டு போகிறது. ஸோ அந்த கனெக்ஷன்ஸை கொஞ்சம் பெட்டர் ஆக்கிக்கோங்க. அந்த ப்ரொடெக்ஷன் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடாக இருக்குது. உங்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக பிளானிங் இருக்கும். அது உங்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் வந்து கைக்கு வரும். உங்களுக்கு நிறைய நிறைய பணம், ஒரு பெரிய பணம் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களோட கைக்கு இந்த வாரம் வரத்துக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. புதுசாக வந்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. புது கோர்சஸ் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களோட எஃபர்ட்ஸ் வந்து உங்களோட நீங்கள் படிக்கிற விதம், நீங்கள் புரிஞ்சிக்கக்கூடிய விதம் எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அது உங்களுக்கு நல்ல லைஃப்பை வந்து பெட்டர் லைஃப்பை வந்து ஃப்யூச்சரில் கொடுக்க போது நிறைய நாலேஜ் வந்து கெயின் பண்ண போகிறீங்க. அதே மாதிரி நீங்கள் கொடுத்த கமிட்மெண்ட்டை இந்த வாரம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிடுவீங்க. ரொம்ப நாள் வந்து நான் வாக்கு கொடுத்தேன் ஆனால் பண்ண முடியலை அப்படின்னு நினைக்கிறது இந்த வாரம் பண்ணி கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. சில இடத்துல வந்து நல்ல ஷேரிங் வந்து உங்களோடது ரொம்ப பெட்டராக இருக்கும். இந்த வாரம்லாம் நிறைய விஷயத்த கொடுத்து உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது, சப்போர்ட் பண்ணுறது, ஷேர் பண்ணிக்கிறது, இந்த ஷேரிங்கில் ஒரு ஃபுட்டு ஷேர் பண்ணுறது, கார் ஷேர் பண்ணி வெளியே போகிறது, பைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த டிஸ்டன்ஸ்க்கு ஒன்றா போயிட்டு வரலான்னு நினைக்கிறது. ஸோ அந்த ஷேரிங் வந்து உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும் இந்த வாரம். ஓகே, இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 369 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு வந்து நல்ல கான்ஃபிடென்ஸ் இருக்கும். உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது ஓடிட்டுருக்குன்னா அது வந்து உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். நீங்கள் வந்து இந்த வாரம் இதுக்கு உண்டான ஏதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போய் ஏதாவது ஒரு வேலை இருக்குது, ஒரு பெண்டிங் ஒர்க்கெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த பெண்டிங் ஒர்க்கு உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு இந்த வாரம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பயங்கர எக்ஸ்ட்ரா டிசிப்ளினாக இருப்பீங்க. நீ இவ்வளோ டிசிப்ளின்டாக இருப்பியா அப்படின்ற மாதிரி உங்களை சுற்றி இருக்கவங்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. என்ன இந்த நேரத்துலேயே கரெக்டாக எழுந்திரிக்கிற, இப்படியெல்லாம் உட்காந்து படிக்கிற, இவ்வளோ வேலை செய்கிற அப்படின்ற மாதிரி உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. உங்களை பார்த்து ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா டிசிப்ளினோட இந்த வாரம் வந்து நீங்கள் வேலை செய்வீங்க. ஸோ நீங்கள் இவ்வளோ எஃபர்ட்ஸ் உங்களோட லைஃப்பில் போடுறது உங்களோட ஹேபிட்ஸ்லேயே சில நல்ல சேஞ்சஸை ஏற்படுத்தும். அது உங்களோட லைஃப்பில் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி நிறைய சேலஞ்சிங்கான விஷயமெல்லாம் வரும், அதெல்லாம் சூப்பராக ஃபேஸ் பண்ணுவீங்க. எந்த ஒரு மூட் ஸ்விங்ஸும் இல்லாமல் பிரச்சனைகளை கையாளக்கூடிய திறமை வந்து உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப தெளிவாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட ஒர்க் பண்ணுற இடமா இருந்தாலும் சரி, உங்கள் கூட இருக்கவங்களா இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலுமே சரி, அந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய எனர்ஜி நல்லா இருக்குது. அதனால உங்களுக்கு அது மூலியமாக பல நல்ல விஷயங்கள் ஏற்பட போகுது. அதே மாதிரி உங்ககிட்ட சில ஐடியாஸ் வந்து நிறைய பேர் கேட்பாங்க. அந்த ஐடியாஸ்க்கு வந்து ரொம்ப பெட்டரான கைடன்ஸ் வந்து உங்களால் கொடுக்க முடியும். அதே மாதிரி சில இடத்துல வந்து நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்குவீங்க. அதாவது உங்களுக்கு இந்த இடத்துல வந்து மதிப்பு மரியாதை இல்லை, இது வந்து உங்களை ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் வந்து இந்த வாரம் பண்ணக்கூடிய சான்ஸ் இருக்குது. ரொம்ப உங்களை வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. உங்கள் கூட வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுற மாதிரி, ரொம்ப உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சில மனிதர்கள் வந்து இருப்பாங்க. ஆனால் அவங்கள வந்து உங்களை இந்த சப்போர்ட் பண்ணுறேன்ற பேரில் உங்களை டாமினேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த வாரம் சில சுச்சுவேஷன்ஸ் வந்து உங்களை வந்து உணர்த்தும். அந்த டைமில் வந்து உங்களுக்கு நீங்களே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்குவீங்க, சைலண்ட் மோடுக்கு போயிடுவீங்க, பெரிய ரியாக்ஷன் இந்த இடத்துல கொடுக்க மாட்டீங்க, நிறைய புரிதல் இந்த இடத்துல வர்றனால. அதே மாதிரி இது ஒரு உங்களுக்கு சில வேலைகளுக்கு வந்து இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்னா ஒரு 3 வீக்ஸ் டைம் பீரியடு கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு பெரிய பெரிய வேலைகளுக்கெல்லாம். மித்தபடி இந்த கேப்பில் நல்ல செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து இருக்குது. அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸே உங்களை வந்து எந்த தடையும் இல்லாமல் உங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான டைம் பீரியடை கொடுக்கும். ஹெல்த் வைஸ் எல்லாம் வந்து நல்லா இருக்குது. ஹெல்த் வைஸில் வந்து தலை, கண்ணு, காது இது சம்மந்தப்பட்ட ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ் வந்து க்ரியேட் ஆகலாம். அது க்ரியேட் ஆனாலும் அது ஒரு 1 வீக் டைம் பீரியடில் நீங்கள் அதிலேருந்து வெளியே வரத்துக்கு உண்டான சான்சஸும் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. உங்களோட வீட்டில் பெரியவங்க வந்து உங்களை ஒரு விஷயத்துக்கு கைட் பண்ணுறாங்க அப்படின்னா, பெரியவங்கன்னா ரொம்ப பெரியவங்களாக இருப்பாங்க, பெரியப்பா அந்த மாதிரி கொஞ்சம் வயசில் ரொம்ப பெரியவங்களாக இருக்காங்க. ஒருவேளை உங்கள் தாத்தாவாக இருக்கலாம், சின்ன தாத்தா, அந்த மாதிரி மாமா, சித்தப்பா, இந்த மாதிரி வயசில் பெரியவங்க உங்களுக்கு வந்து ரொம்ப நீட்டாக கைட் பண்ணுவாங்க. அந்த கைடன்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா பெட்டராக இருக்கும். உங்களுக்கு இந்த வாரம் வந்து டீம் ஒர்க் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். ஏன்னா அந்த டீமில் நீங்கள் சொல்கிற விஷயத்தை வந்து கேட்டுக்குவாங்க, நீங்கள் சொல்கிறத வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க, நீங்கள் பெட்டரான கைடன்ஸ் கொடுப்பீங்க. ஸோ அந்த டீம் ஒர்க்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பெட் அனிமல்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை உங்களால் வந்து நல்லா டேம் பண்ண முடியும். அந்த பெட் அனிமல்ஸ் வந்து நீங்கள் சொல்கிறது அப்படியே கேட்கும். உங்களோட வீட்டுக்கு வேறு யாராவது வந்து பார்க்குறாங்க அப்படின்னா என்ன நீங்கள் சொல்கிறது எல்லாம் இப்படி நல்லா கேட்குதே அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட வீட்டில் குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, உங்களோட வார்த்தைக்கு ரொம்ப நல்ல மதிப்பு கொடுப்பாங்க. அதே நேரத்தில் அது ஒரு சின்ன திருஷ்டியும் இந்த இடத்துல கொடுக்கும். சரி, இவங்க சொல்கிறது பாரு, அவங்க வீட்டில் எல்லாரும் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த திருஷ்டி வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு முறையில் கிளென்சிங் பண்ணிக்கோங்க, சுற்றி போட்டுக்கோங்க. வீட்டில் எல்லாத்துக்கும் வந்து சூடத்தில் சுற்றி போட்டுக்கோங்க. ரேக்கி தெரிஞ்சதுன்னா ரேக்கியில் கிளென்ஸ் பண்ணிக்கோங்க, மிளகாயில் சுற்றி போட்டுக்கோங்க. ஸோ வாரம் ஒரு தடவை சுற்றி போடுறப்ப அந்த திருஷ்டிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. ஓகே, இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 369 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க 369 மைண்ட்லேயும் வச்சுக்கோங்க, டைப்பும் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சில விஷயத்தில் ரொம்ப டீப்பாக யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அது டீப்பாக எதுலேயும் யோசிக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா நீங்கள் டீப்பாக யோசிக்கல என்ன பண்ணுவீங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸ்குள்ளே போய் எண்டப் ஆகிடுவீங்க. ஸோ அந்த நெகட்டிவ் தாட்ஸை எண்டப் பண்ணவே வேண்டாம். உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் காத்துட்ருக்கு, நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. பட் அதெல்லாம் வந்து உங்களோட கண்ணுக்கே தெரில. ஏன்னா ஆல்ரெடி இவ்வளோ டிவைன் பிளெஸ்ஸிங்ஸு, காட் கிஃப்டடாக இவ்வளோ விஷயம் உங்கள் கூட வந்து நல்லதாக இருக்குது.
ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு எது வந்து தேவையே இல்லையோ அதை வந்து கொஞ்சம் மைண்டில் நிறைய போட்டுக்கிறீங்க. நீங்கள் பொறுமையாக உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா நான் இப்போ என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். ஏன்னா இது உங்களுக்கு டீப்பர் கனெக்ஷன்ஸை வந்து ஏற்படுத்துது. ஸோ மனசு கவலைப்படுறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு நல்ல பேக்கப் வந்து லைஃப் வந்து கொடுத்து வச்சிருக்கு. அதை எப்படி பாதுகாப்பாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா போதும். அதே மாதிரி இப்போ வந்து போயிட்டுருக்க டைம் பீரியட் வந்து கொஞ்சம் கரடுமுரடான பாதையாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறி இறங்கி ஒரு மலை மேலே ஏறுற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த டைமில் வந்து அப்புறம் எல்லாத்துக்கும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஏற முடியாதுல்ல. சில நேரம் மூச்சு வாங்கும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான் இருக்கும், உட்காரலான் இருக்கும், ப்ரீதிங் இஷ்யூஸ் இருக்கும். பட் அதெல்லாம் வந்து தாண்டி வரக்கூடிய டைம் பீரியட் வருது உங்களுக்கு. அதனால இதுதான் இந்த மலையில் நடக்கிறது ஒன்று தான் என்னோட இதா, இனிமேல் எனக்கு நல்லதே இல்லையா அப்படின்லாம் நினைக்கவே வேணாம். உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தான நல்ல சாஃப்டான புல் தரையில் நடக்கக்கூடிய டைம் பீரியட் வரதான் போகுது. அதனால இது ஒரு ஷார்ட் டைமில் இருக்க பிரச்சனைகளை லாங் டைமில் வந்து நீங்கள் மைண்டில் எடுத்துக்கவே வேண்டாம். நீங்கள் வந்து ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இருந்திருக்கீங்க லாங் டைம்க்கு அப்படின்னா அதோட ரிசல்ட்டை வந்து இந்த வாரம் பார்ப்பீங்க. அதோட ப்ராஃபிட் வந்து நீங்கள் எடுக்கிறத உங்களால் சென்ஸ் பண்ண முடியும். சிலர் வந்து பண ரீதியான விஷயங்கள்ல உங்களை ஏமாத்துறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால ஒரு பணம் வந்து ஒருத்தங்க கிட்ட கொடுக்கணும் வாங்கணும்னா அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அது நீங்களே கடன் கொடுத்தாலுமே சரி, அந்த இடத்துல வந்து ஒரு கேர்ஃபுல்லான சுச்சுவேஷனை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் உங்ககிட்ட வந்து ஒரு பணம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்ல க்ரோத் இருக்கும். உங்களோட கையில் வந்து ஒரு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்ல க்ரோத் இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஹார்ட்ஷிப்பில், அதாவது உங்களுக்கு ரொம்ப பிரச்சனைகளாக இருக்கிற டைமில் நீங்கள் எப்போ ஒரு காலத்தில் செஞ்சு வச்சுருந்த உதவி வந்து இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி சில லக்கான விஷயத்தில் வந்து தேவையில்லாமல் ரொம்ப ட்ரை பண்ண வேண்டாம். லாட்ரி, ஷேர் ட்ரேடிங்கில் இது வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இல்லை. ஸோ அதனால அதில் வந்து காசு இன்வெஸ்ட் பண்ணீங்க, லக்கு ட்ரை பண்ணுறதுக்காக இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது கரெக்டாக கிடையாது. உங்களுக்கு இந்த வாரம் வந்து லக்கை விட உங்களோட ஹார்ட் ஒர்க் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ நீங்கள் அதுவாக நடந்துரும் அதுவாக பண்ணும் அப்படின்னு நினைக்கிறத விட நீங்கள் போய் அந்த இடத்துல நின்று உங்களோட மைண்டு உழைப்பும் உடல் உழைப்பும் போடுறீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அதனால இதை வந்து பிலீவ் பண்ணி நீங்கள் போங்க, கண்டிப்பாக நல்ல சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த வாரம் ஒரு பயமில்லாத ஒரு தன்மை வந்து இருக்கும். ரொம்ப ஃபியர்லெஸ்ஸான ஒரு டைம் பீரியட் இருக்கும். ஸோ அதனால வந்து நீங்கள் ஒரு கார் ஓட்டுறதோ பைக் ஓட்டுறதோ வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா ஓவர் கான்ஃபிடென்ஸில் ட்ரைவ் பண்ணுவீங்க. பட் அதெல்லாம் ஃபியர் இல்லைன்றனால அதெல்லாம் வந்து கொஞ்சம் சேஃப்டியும் இல்லைல்ல. ஸோ அதனால டிரைவிங்கில் வந்து நீங்கள் கொஞ்சம் சைலண்ட் மோடில் இருந்துக்கோங்க, கொஞ்சம் சாஃப்டாக ஓட்டுங்க, ரொம்ப ஃபாஸ்ட் டிரைவிங் வேண்டாம். அதனால கொஞ்சம் கான்ஷியஸாக டிரைவிங்கில் இருங்க, அவ்வளோதான்.
ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி தடங்கள் இல்லை, நீங்கள் வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருந்துருவீங்க. ஸோ அதை வந்து தெரியாமல் அதுலேயும் வந்து காமிச்சிடுவீங்க. ஓகே, அதே மாதிரி உங்களுக்கு வெளியூர் போகிறவங்களுக்கு உண்டான சான்சஸ் இருக்கும். வெளிநாடு பயணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதுக்குண்டான டிக்கெட் புக்கிங்ஸ், அதுக்குண்டான பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கும். அதுக்குண்டான பிளான்ஸ் போடுவீங்க வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கு. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக அமையும். நீங்கள் உங்களோட சொந்த பந்தங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸு வெளிநாட்டில் வெளியூரில் இருக்காங்கன்னா அவங்க வந்து உங்களை ரொம்ப பெட்டராக வந்து வரவேற்பாங்க. ஸோ அதுவே அந்த வரவேற்பு உங்களுக்கு மனசில் சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த டைம் பீரியடில் வந்து ஒரு எது என்ன நெக்ஸ்ட் மூவ் பண்ண முடியல அப்படின்ற சில ஒரு மைண்டு வந்து வரும். அதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு கிங்கு மாதிரி தான் இருக்கீங்க. இந்த கரண்ட் இன்னைக்கே அந்த விஷயத்தில் மூவ் பண்ண முடியல, அதுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாலும் ஒரு கிங்கு வந்து முடிவு பண்ணிட்டாரு, ஒரு ஒர்க் அவுட் பிளான் போட்டாரு அப்படின்னா அது எப்படியா இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு பெரிய கூட்டம் இருக்க தான் போகுது. அந்த கூட்டம் அவருக்கு செயல்படுத்தி கொடுக்க தான் போகுது. ஸோ அதனால நீங்கள் வந்து உங்களை ஒரு ராஜாவாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. உங்களோட பேட்டர்ன் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இன்றைக்கி அந்த ராஜாவுக்கு கொஞ்சம் பவர் இல்லை, அவ்வளோதான். அந்த ராஜான்றது வந்து எப்போவுமே டவுன் ஆக போகிறதில்ல. அவங்க பேரே ராஜான் இருக்கு, அவங்க லைஃப்பில் வந்து வின் பண்ண தான் போகிறாங்க. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் டவுனாக இருக்கனால ரொம்ப பெருசாக வந்து மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். எல்லா மெஸ்ஸஸும் வந்து கிளியர் பண்ணி ஒரு நல்ல நிலைமைக்கு லைஃப்பில் கொண்டுட்டு வரக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, இதுதான் வந்து நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீக் டேரட் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.